வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சியப் பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் விடுதலை பயணத்தில் இருபத்து ஆறாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் ஆறு புள்ளி முப்பது சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். சந்திப்பு கூடாரம். மேலும் திருவுறைவிடத்தை பத்து மூடு திரைகளைக் கொண்டு செய்வாய். அவை முறுக்கேறி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் செய்யப்பட வேண்டும். அவற்றில் கெருபுகளை கலைத்திறனுடன் அமைப்பாய். மூடு திரை ஒன்றின் நீளம் இருபத்தெட்டு முழம், அகலம் நான்கு முழம். ஒரு மூடு திரையின் அளவே எல்லா திரைகளுக்குமாம். இவற்றுள் ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் ஏனைய ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்துவிட வேண்டும். பின்னர் முதல் தொகுப்பின் கடையோரத்தில் நீல வண்ணத் துணி வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே அடுத்த தொகுப்பின் கடையோரத்திலும் வளையங்களை அமைப்பாய். முதல் திரைத்தொகுப்பின் ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் ஐம்பது. மற்ற திரைத்தொகுப்பின் ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் ஐம்பது. வளையங்கள் எதிரே எதிரே இருக்க வேண்டும். பொன்னால் கொக்கிகள் ஐம்பது செய்து அக்கொக்கிகளால் திரைத்தொகுப்புகளை ஒன்றாய் இணைத்துவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து திருவுறைவிடம் அமையும். திருவுறைவிடத்தின் மேலே கூடாரம் அமைப்பதற்கு வெள்ளாட்டு உரோமத்தால் மூடுதிரைகள் செய்வாய். பதினோரு மூடுதிரைகள் செய்யப்பட வேண்டும். ஒரு மூடுதிரையின் நீளம் முப்பது முழம், அகலம் நான்கு முழம். பதினோரு மூடுதிரைகளுக்கும் அளவு ஒன்றே. இவற்றுள் ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் ஆறு மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைத்துவிடு. ஆறு மூடுதிரைகளின் தொகுப்பு கூடாரத்தின் முன்பகுதியில் இரண்டாக மடிக்கப்பட்டு கிடக்கட்டும். முதல் திரைத்தொகுப்பின் ஓரத்தில் ஐம்பது வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே ஐம்பது வளையங்களை அடுத்த திரைத்தொகுப்பின் ஓரத்திலும் அமைப்பாய். வெண்கலத்தால் ஐம்பது கொக்கிகள் செய்து கொக்கிகளை காதுகளில் மாட்டிவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து கூடார மூடுதிரை அமையும். கூடார மூடுதிரையில் எஞ்சியிருக்கும் பாகம் தொங்கிக் கொண்டிருக்கும். திருவுறைவிடத்தின் பின்புறத்தே பாதித்திரை தொங்கும். கூடார மூடுதிரையின் பக்கங்களில் மீந்திருக்கும் பகுதி திருவுறைவிடத்தின் ஒருபுறம் ஒரு முழமும் மறுபுறம் ஒரு முழமும் தொங்கி மறைக்கும். செந்நிற பதனிட்ட செம்மறி ஆட்டுக்கிடாய்த் தோள்களாலும் வெள்ளாட்டுத் தோள்களாலும் கூடாரத்திற்கு ஒரு மேல் விரிப்பு செய்வாய். திரு உறைவிடத்திற்கான செங்குத்தான சட்டங்களை சித்தீம் மரத்தால் செய்வாய். ஒரு சட்டத்தின் நீளம் பத்து முழம். சட்டம் ஒவ்வொன்றின் அகலம் ஒன்றரை முழம். சட்டம் ஒன்றுக்கு இரு கொளுத்துகள் வீதம் சட்டத்தோடு சட்டத்தை இணைத்துவிடு. அவ்வாறே திருவுறைவிடத்தின் எல்லா சட்டங்களும் இணைக்கப்பட வேண்டும். திருவுறைவிடத்திற்காக சட்டங்கள் செய்யுங்கள். தெற்கு பக்கம் தென்திசை நோக்கி நிற்க வேண்டியவை இருபது சட்டங்கள். ஒரு சட்டத்துக்கு கீழே இரு கொளுத்துகளோடு இரு பாதப்பொருள்கள் என்று இருபது சட்டங்களுக்கு கீழே நாற்பது வெள்ளிப் பொருத்துகள் வேண்டும்.
திரு உறைவிடத்தின் இரண்டாவது பக்கமாகிய வடதிசையில் இருபது சட்டங்கள் நிற்கும். ஒரு சட்டத்துக்கு கீழே இரண்டு, மறு சட்டத்துக்கு கீழே இரண்டு என்று அவற்றில் நாற்பது வெள்ளிபாதப் பொருத்துகள் இடம்பெறும். திருவுறைவிடத்தின் பின்புறமாகிய மேற்கு பக்கத்திற்கான ஆறு சட்டங்கள் செய்வாய். அதனுடன் திருவுறைவிடத்தின் மூலைகளுக்காக இரண்டு சட்டங்களும் செய்வாய். அவை ஒவ்வொன்றும் கீழிருந்து மேலே முதல் வளையம் வரைக்கும் இரட்டைக் கணமாக அமைக்கப்படும். இவ்வாறே இரண்டு மூலைகளும் அமையும். ஒரு சட்டத்தின் அடியில் இரு பாதப் பொருத்துகள், மறு சட்டத்தினடியில் இரு பாதப் பொருத்துகள் என்று எட்டுச் சட்டங்களுக்கு பதினாறு வெள்ளிப்பாதப் பொருத்துகள் வேண்டும். சித்தீம் மரத்தால் குறுக்குச் சட்டங்கள் செய்வாய். திருவுறைவிடத்தின் ஒரு புறச் சட்டங்கள் மேலே ஐந்துமாக குறுக்குச் சட்டங்கள் பொருத்துவாய். நடுவிலுள்ள குறுக்குச் சட்டம் பலகைகளுக்கு சரிபாதியில் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்குச் செலுத்தப்பட வேண்டும். சட்டங்களை பொன்னால் பொதிவாய். அவற்றில் குறுக்குச் சட்டங்களைச் செருகுவதற்காக வளையங்களை பொன்னால் செய். குறுக்குச் சட்டங்களையும் பொன்னால் பொதிவாய். இவ்வாறு மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட திட்டப்படி திருவுறைவிடத்தை நிறுவுவாய். மேலும் ஒரு திருத்தூயகத் தொங்குதிரை செய்யப்பட வேண்டும். அது நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் செய்யப்பட வேண்டும். அவற்றில் கெருபுகளை கலைத்திறனுடன் அமைப்பாய். அதனை நான்கு சித்தீம் மரத்தூண்களில் தொங்கவிடுவாய். இவை பொன் வளைவாணிகள் கொண்டவை. பசும் பொன்னால் மூடப்பட்டு நான்கு வெள்ளி பாதப் பொருள்களில் நிற்பவை. கொக்கிகளில் அந்த திரையைத் தொங்கவிடு. அதற்கு உட்புறமாக உடன்படிக்கை பேழையை வைப்பாய். இவ்வாறு தொங்குதிரை தூயகத்தையும் திருத்தூயகத்தையும் பிரிக்கும். திருத்தூயகத்தில் உடன்படிக்கை பேழையின் மேல் இரக்கத்தின் இருக்கையை அமைப்பாய். தொங்குதிரைக்கு முன்புறம் ஒரு மேசையையும் மேசைக்கு எதிரே திருவுறைவிடத்தின் தென்புறம் விளக்குத்தண்டையும் வைப்பாய். மேசையையோ வடபுறம் வைப்பாய். கூடாரத்தின் நுழைவிடத்திற்காக ஒரு தொங்குதிரை செய்வாய். அது நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த்த மெல்லிய நார்ப்பட்டாலும் பின்னல் வேலை கொண்டதாக செய்யப்பட வேண்டும். இத்திரையை தொங்க விடுவதற்காக ஐந்து சித்திம் மரத்தூண்களைச் செய்துவை. இவை பசும்பொன்னால் மூடப்பட்டனவாயும் பசும்பொன் வளைவாணிகள் கொண்டனவாயும் ஐந்து வெண்கலப் பாதப் பொருத்துகளில் நிற்பனவாயும் அமையட்டும். நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் எழுபத்து ஆறு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.